ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்களோட புது வீடு நாங்கள் பால் காய்ச்சி போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோஸுமே நீங்கள் மறக்காமல் ரெகுலராக பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து நாங்கள் மார்னிங் வந்து பால் காய்க்கும் போது என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கலாம்.
இதுதான் ஃபாஸ்டா
இதான் ஃபர்ஸ்ட் அதிகமோ? சரி, வைக்க பார்த்து
மறந்தாச்சு.
எல்லாம் சேர்ந்து.
ஆ, ரெண்டும் சேர்ந்து.
சரண்மா ஆரம்பா
இங்க வா, அரே வா, அரே வா.
வளையங்க வாங்க.
ஆ, சாமி வைக்கணும்.
இங்க வா, இங்க
இருக்கட்டும்.
ஏமா அடுப்புக்குள்ள விழுந்துட போறான்.
வா.
அவன் அடுப்புல.
இது
இருக்கா இருக்கா?
எலி இடி
இப்படி வாங்க.
இடி இடி இடி.
எதை நீங்களும் வாங்க.
வாங்க அத்தை, நீங்களும் போய்
இல்லை, நீங்களே ஊற்றுங்க.
அட வாங்க.
வாங்க சும்மா.
நீங்க வாங்க.
வேதவா.
எப்ப அவங்க ரெண்டு பேரும் சூரியனை ஓட்டுமா.
வா. இங்க வா.
சரி நான் ஆறு நான்கு காது
இங்க வா.
ஆறு நான்கு.
இங்க வாடா.
தண்ணி ஆனா அங்கெல்லாம் கேமரா எவ்வளோ
சின்ன பேர சின்ன பேர மாதிரி வாங்க, சின்ன பேர வாங்க, பாருங்க பாருங்க,
என்ன கணிக்கிற தட்டு.
ஆசீர்வதியும் இயேசு கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே உந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
ஒரு வாட்டி கொஞ்சம்
அருண், சரி,
ரெண்டு வாட்டி வைக்கணும்ல.
தம்பிக்கு வா. மாமா வா.
அது பெருசா வந்துச்சா டக்குன்னு எப்படி?
அப்போ தாத்தா.
மூணாவது வடக்க.
ஆனா வடக்கு வரைக்கும் தான் கொஞ்சம் இருக்கு, அப்படிதானே?
இந்த பக்கம் தான்.
வட வடக்க இப்போ தான் வடக்க இப்போ தான் வடக்க தெ- கிழக்க மு- முதல்ல நாங்கள் உட்காந்து ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறதுக்கு கூட சேர் இந்த சேரை தான் போடாதீங்க.
சரி, இது கொஞ்சம் சரி.
இந்த சேர் இல்லை, அப்படி சேர் பார்த்து போடுங்க.